டாக்டர் தி சதன் திருமலைக்குமார் அவர்கள். மாண்புமிகு சின்னப்பா, மாண்புமிகு உறுப்பினர் சின்னப்பா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தி மொழி பிரச்சனை அரசியல் சட்டத்திலே அது ஒரு பிரிவிலே அமைந்துவிட்ட காரணத்தினால் அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்னென்ன வழிகள் என்பதை தான் கண்டுபிடிக்க வேண்டும். 1938இல் தந்தை பெரியார் அவர்கள் அனைத்து தரப்பினரும், அன்றைக்கு ராஜாஜி முதலமைச்சராக இருந்தாலும் காங்கிரஸில் இருந்த பெரும்பான்மையோர் பெரியாரை தான் ஆதரித்தார்கள். அனைத்து தரப்பினரின் ஆதரவோடு தான் அன்றைக்கு போராடி அந்த இந்திய திணிப்பை தட்டினார். அன்றைக்கு ஆட்சி ஆங்கிலேயர் ஆட்சி. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே நாம் இந்திய திணிப்பை எதிர்த்தோம். அதற்கு பிறகு காங்கிரஸ் இயக்கத்தினுடைய கொள்கை அடிப்படையிலே இந்தி தான், இந்தி மொழிதான் என்றார்கள். அப்போது மகாத்மா காந்தி அவர்கள் இஸ்லாமியர்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்துஸ்தானி தான் என்று சொல்லி அதை சமாதானப்படுத்தினார். மகாத்மா காந்தி அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை இந்துஸ்தானி மொழிதான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று சொன்னார். ஆக பாகிஸ்தான் பிரிந்த பிறகுதான் அவரே அவருடைய கொள்கையை மாற்றிக்கொண்டார். பிறகு காங்கிரஸ் இயக்கத்திலேயே இதற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்தது. எதிர்ப்பிலே ஒரே ஒரு ஓட்டில் தான் இந்தி மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று அரசியல் சட்டத்திலே கொண்டு வந்தார்கள். அது முக்கியமான பகுதி. அந்த ஒரு ஓட்டும் ராஜேந்திர பிரசாத் அடித்த ஓட்டு. ராஜேந்திர பிரசாத் தலைவராக இருந்து எந்த மொழி இந்தியாவுக்கு ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று எடுக்கின்ற பொழுது சமமாக ஓட்டு வந்தது. இந்தி பேசாத பகுதியில் இருந்த காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் எதிர்த்து ஓட்டு போட்டார்கள். இந்தி பேசுகின்ற பகுதியில் இருந்த காங்கிரஸ்காரர்கள் அதை அடுத்தார். அதற்கு அடுத்தாற் போல ராஜேந்திர பிரசாத் தலைவராக இருந்தாலும் என்னுடைய ஓட்டு இந்திக்கு தான் என்று சொல்லி இந்தி ஆட்சி மொழியாக கொண்டு வர வந்தது. அப்படி வந்து 1950இலே பார்ட் 17 செக்ஷன் 343ல Hindi alone, Hindi shall be the English official language, Hindi shall be the official language of இந்தியான்னு வந்துச்சு. அது வந்து அப்ப இருந்த எதிர்ப்பு காரணமாக 15 இயர்ஸ் கிராண்டிங் டைம், 15 வருஷம் நமக்கு கொடுத்து 65, அதனால ஏற்பட்டதான் 65 போராட்டம். அந்த 65 வரைக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலிலிருந்து திட்டமிட்டு ஒவ்வொரு முறையும் படித்தவர்களிலிருந்து படிக்காதவர்கள் வரை அனைவரும் இந்திக்கு எதிர்ப்பாக வந்து 65 போராட்டத்திலே மாணவர்கள் தன்னிச்சையாக தான் எழுந்தார்கள். அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியது என்று சொல்ல முடியாது. தன்னிச்சையாக மாணவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாட்டிலே பல உயிர்களை அன்றைய முதல்வர் பக்தவசலம் வாங்கினார். பல உயிர்கள் கொடுத்தோம். எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்து அந்த சமயத்திலே கொடுத்தோம். அதனால் ஒரு ஆட்சி மாற்றம் 67இலே வந்தது. அந்த ஆட்சி மாற்றத்திலே வருகின்ற பொழுது, ஆட்சி மாற்றம் வந்த பிறகு கூட மாணவர் சமுதாயம் சமாதானமாக இல்லை.
பேரறிஞர் அண்ணாவிடம் வலியுறுத்தினார்கள், எங்கள் இந்த மொழிக்கு என்னதான் முடிவு என்று. அதன் காரணமாக 23/1/1968 தனி கூட்டத்தை இந்த மாமன்றத்திலே கூட்டி அதில் அறிவித்தார்கள் இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கையை அறிவித்த போது அந்த இருமொழி கொள்கையிலே சொல்லிவிட்டார்கள், தமிழகத்திலே தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் மொழி, இந்தி இன்றோட போயிட்டார். அதுல அதனுடைய அடிப்படையிலே பார்த்தால் என்சிசி கூட தமிழ்நாட்டில் வைக்க கூடாதுன்ட்டார், என்சிசி கூட பள்ளிக்கூடத்தில் நடத்த வேணாம்ட்டார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த அடிப்படையிலே உருவான சட்டம் தான். அதான் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் எழிலன் அவர்கள் சொன்னார்கள். அந்த கருத்தினுடைய அடிப்படையிலே போகின்ற போது இந்த அரசியல் சட்டத்திலே தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்ப்பை பார்த்து இங்கிலீஷ் மே கண்டினியூ என்று சொன்னார்கள். அதனால் தான் இப்போ ஆங்கிலத்தை நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இது இந்தி வருகிறது, இந்தி வருகிறதுன்னா இந்தி வரும், இந்தி வருது. இப்ப சூழ்நிலை மாறுது, மாறி வரும் சூழ்நிலை. இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு பெரிய திட்டம் என்ன திட்டம் போடுறாங்கன்னா, நாங்க இந்திய படின்னு சொல்லல, இந்திய படின்னு சொல்லாம எந்த மொழி வேணாலும் 20 அங்கீகரிக்கப்பட்ட 22 மொழியில படிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆகையினால 22 மொழியில படிக்கலாங்கிறது இது ஒரு ஏமாற்று வேலை. ஒரே ஒரு நிமிஷம், இது ஒரு ஏமாற்று வேலை. ஏன்னா Hindi shall be the official language of இந்தியான்னு போட்டுட்ட பிற்பாடு இது போய் நீ இந்திய தவிர மீதி மொழியெல்லாம் படின்னு சொன்னா யார் படிப்பா? ஆனா உங்களுக்கு இந்திய பிரச்சாரம் பண்றது இந்திய பிரச்சார சபை இருக்கு. மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்கள் இதில் திட்டமிட்டு கடுமையான போராட்டத்தை நடத்தியிருக்கிறார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருமொழி கொள்கையை நிறைவேற்றிவிட்டு சட்டமன்றத்திலிருந்து வருகின்ற போது சொல்லுகிறார்கள் அவரிடம், இது அரசியல் சட்டத்துக்கே புறம்பா இருக்க, நீங்க என்ன செய்ய போறீங்கன்னாரு. நான் செய்ய வேண்டியதை செய்து விட்டேன், ஒன்றிய மத்திய அரசு செய்ய வேண்டியதை செய்யட்டும், பார்க்கிறேன். இதனால் என் உயிர் போனாலும் பரவாயில்ல, உயிர் ஒரு தடவை தான் போகும், அது இந்த இதுக்காக போனால் பரவாயில்லை என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆகையினால இப்படிப்பட்டது நம்முடைய முதல்வர் அவர்கள் அது மிகவும் இந்த 2000 கோடிக்கு பக்கத்தில் இல்ல, 10,000 கோடி கொடுத்தாலும் வேணாம்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கையும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் 1986 இதற்காக இந்தி மொழியை எதிர்த்து அரசியல் சட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கொளுத்திருக்கிறது என்பதையும் நாம் அறிய வேண்டும். ஆகையினாலே இன்றைக்கும் தமிழ்நாட்டில் எனக்கு முன்பு பேசிய நண்பர்கள் சொன்ன எல்லோரும் ஒற்றுமையா இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னும் சொல்ல போனா தனிப்பட்ட முறையில் கேட்டாலும் யாரும் தமிழ் மொழிக்கு அவன் தாய்மொழி ஆட்சி மொழியா வர வேணாம்னு சொல்லவில்லை. நானே இந்த மன்றத்திலே பதிவு செய்திருக்கிறேன். அது ஒரே வார்த்தையை மட்டும் சொல்கிறேன். அரசியல் சட்டத்தில் பார்ட் 17 செக்ஷன் 343 என்றைக்கு அமெண்ட்மெண்ட் ஆகி அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து மொழிகளும் ஆட்சி மொழிகளாக இருந்து பேரறிஞர் அண்ணா சொன்னாரோ அன்றைக்கு தான் நமக்கு விடுதலை கிடைக்கும். இல்லை என்றால் தமிழன் இரண்டாவது குடிமகனாக தான் எதிர்காலத்தில் ஆவான். நம்முடைய வாரிசுகள்லாம் அந்த நிலைமைக்கு தான் போகும் என்பதை தெரிவித்து, ஆகினாலே நம்முடைய முதல்வருடைய முயற்சிக்கு, முதல்வருடைய தைரியத்திற்கு என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா அன்றைக்கு சொன்னார், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து இந்தியை எதிர்த்து போராடினார். ஆகையினாலே பாளையங்கோட்டை சிறையில் இருந்து அத்தனை இதையும் செய்தார். ஆகையினாலே இந்த இந்தி மொழி மூன்று மொழிங்கிறது பெரிய ஏமாற்று வேலை என்பதை மீண்டும் சொல்லி, மூணு மொழி என்பதை ஏமாற்று வேலை. எனக்கு முன்பு பேசிய நண்பர் சொன்னது போல இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் மூன்று மொழி கொள்கை இல்லை, எந்த மாநிலத்திலும் மூன்று மொழி கொள்கை நிறைவேற்ற இல்லை, அடிப்படையில் இல்லை. ஆகையினால மொழி பிரச்சனை முக்கியமான பிரச்சனை. மூன்று மொழி கொள்கை மற்ற மாநிலத்தில் இல்லாத தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன்?
இல்ல, எல்லாரும் அதை பதிவு பண்ணிட்டாங்க.
ஆகையினால மும்மொழி கொள்கை இல்லாத இந்த நிலைமையை பற்றி ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கையை கண்டித்து மறுமலர்ச்சி திமுகவின் சார்பிலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து
அமர்கிறேன் சொல்லுங்க, அவ்வளவுதான். நன்றி. அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்த கவன ஈர்ப்பு மாண்புமிகு உறுப்பினர் திரு மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேசியிருக்கின்ற மாண்புமிகு உறுப்பினர்கள் எல்லாருமே மிக ஒரு முக்கியமான கருத்தை வலியுறுத்தி, சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் ஆரம்பித்ததுலேருந்து 1963 லாங்குவேஜ் பாலிசியிலேருந்து 1967 அதோட அமெண்ட்மெண்ட்லேருந்து 1976 அது லாங்குவேஜ் பாலிசி ரூல்ஸாக மாறினதுலேருந்து இங்கே பேசிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்கள் பேசுறது மிக ரொம்ப முக்கியமான கருத்து. இந்த இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆட்சி மொழியாக இருக்கும். 15 இயர்ஸ்க்கு மட்டும்தான் சொன்னாங்க, அது அப்படியே இருக்குன்னு அதை க்ளோஸ் பண்ணவே இல்லை அதை. ஸோ அதை நாம் தற்காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்ல போகின்ற அந்த அறிவிப்பு உள்ளபடியே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக அது இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.